மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் கடந்த ஆண்டு நாடாளுமன்றத்தில் rahul gandhi சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்த பேச்சை முன்வைத்திருந்த போது, அது தொடர்பாக பாஜக அரசை விமர்சித்திருந்த போது எம்பி அனுராக் தாக்கூர் எழுந்து தன்னுடைய சாதி எதுவென்று தெரியாதவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து பேசுவது ஆச்சரியமாக இருக்கிறது என்ற ஒரு காட்டமான கருத்தை முன்வைத்திருந்தார். அதற்கு காங்கிரஸ் கட்சி தரப்பில் இருந்தும் பல்வேறு எதிர்க்கட்சிகள் தரப்பில் இருந்தும் கடுமையான கண்டனங்கள் எழுந்தன. அந்த பேச்சை பதிவை தன்னுடைய சமூக வலைத்தளங்களில் ரீட்வீட் செய்து மறுபதிவு செய்து நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்திருந்தார் அனுராக் தாக்கூருக்கு என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் சாதிவாரி கணக்கெடுப்பை முற்றுமுழுதாக எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சியாக பாஜக இருக்கிறது என்ற ஒரு பிரச்சாரத்தையும் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் மேற்கொண்டு வந்த நிலையில் தற்போது யாரும் எதிர்பாராத ஒரு வகையில் எந்த விதமான இது தொடர்பான அறிவிப்புகள் தகவல்கள் கசியாத நிலையில் மத்திய அமைச்சரவை இவ்வாறான ஒரு ஒப்புதலை கொடுத்து சாதிவாரி கணக்கெடுப்புக்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. ஏற்கனவே இந்தியா முழுவதிலும் இருந்து பல்வேறு விதமான கோரிக்கை குரல்கள் மாநிலங்களில் இருந்து தங்கள் சமுதாயத்திற்கான சாதிகளுக்கான பிரதிநிதித்துவம் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு வலியுறுத்தலை முன்வைத்து வருவதையும் நாம் பார்த்து வருகிறோம். தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்து முதலை வழக்கறிஞர் திரு பாலு தொலைபேசி வாயிலாக இணைகிறார். வணக்கம் திரு பாலு.
வணக்கம். வணக்கங்க, நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம், நலமா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், மகிழ்ச்சியா இருக்கேன். நீண்ட நாள் எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றி இருக்கு.
மகிழ்ச்சி. ஆமா. ம்
அதனால
ம்
ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை இப்பொழுது அந்த அறிவிப்பு வெளிவந்திருக்கிறது.
ம் ம்
இது பாட்டாளி மக்கள் கட்சி முழுமையாக இந்த அறிவிப்பை வரவேற்கிறது. மத்திய அரசை, மோடி தலைமையிலான அரசை நாங்கள் வெகுவாக பாராட்டுகிறோம்.
ம் ம்
எங்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த அறிவிப்பை தொடர்ந்து வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் மிக தெளிவாக பாட்டாளி மக்கள் கட்சி இதுவரையில் மேற்கொண்ட நடவடிக்கைகளை எல்லாம் பட்டியலிட்டிருக்கிறார்.
ம் ம்
எனவே இது ஒரு அவசியமானது. நீங்கள் கூட சொல்லுகின்ற பொழுது சொன்னீர்கள், தேசிய அளவில் இதர பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களுடைய வேலைவாய்ப்பு, கல்வி இடஒதுக்கீட்டை உறுதி செய்வதற்கு, அதனுடைய அளவை உயர்த்துவதற்கு இது ஒரு அவசியமானது.
ம் ம்
1931க்கு பிறகு நம்மிடம் எந்த புள்ளி விவரங்களும் இல்லை.
ம்
இதன் காரணமாக 50 விழுக்காட்டிற்கு மேலாக இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவினர் இந்தியாவில் இருந்தாலும் வெறும் 27 விழுக்காடு இடஒதுக்கீடு மட்டுமே தற்பொழுது நாம் பயனடைந்து வருகிறோம்.
ம்
எனவே அதையெல்லாம் மாற்றுவதற்கு இது பெரிய காரணமாக இருக்கும். அதே வேளையில் இந்த அரசை இவர்கள் நடைமுறைப்படுத்த மாட்டார்கள், இடஒதுக்கீட்டுக்கு எதிரானவர்கள் என்றெல்லாம் காங்கிரசும் மற்றும் கூட்டணி கட்சிகள் அவர்கள் சார்ந்தவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் சமூக நீதிக்கு ஆதரவான இரண்டு மிக முக்கியமான நடவடிக்கைகளை இந்த அரசு மேற்கொண்டிருக்கிறது. அதில் ஒன்று, தேசிய அளவில் இருக்கக்கூடிய இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவினருக்கான பிற்படுத்தப்பட்ட ஆணையம், நேஷனல் பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன், அதற்கு அரசியல் சாசன அந்தஸ்தை கொடுத்தது இந்த ஆட்சி. அதே போன்று இப்பொழுது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டிருப்பதும் இந்த ஆட்சி. இதன் மூலமாக ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு முடிவை இந்த அமைச்சரவை மேற்கொண்டிருக்கிறது. இது மகிழ்ச்சி அளிக்கிறது, ஒரு வரவேற்கத்தக்க ஒரு முடிவு.
இல்ல, மகிழ்ச்சி வரவேற்பு தெரிவிக்கிறீங்க. பலர் சந்தேகத்தை வெளிப்படுத்துறாங்க. ஏற்கனவே ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில நடத்தப்பட்ட சாதிவாரி கணக்கெடுப்பு விவரங்களையே வெளியிடாத, தொடர்பான எந்த விதமான ஆர்வமும் காட்டாத பாரதிய ஜனதா கட்சி அரசு இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு அவங்க எடுத்து அந்த விவரங்களை வெளியிடுவாங்கன்னு எப்படி நம்ப முடியும் அப்படிங்கிற விமர்சனத்தோட சிலர் கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க பாலு?
இல்ல, அது மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு பிறகு நடத்தப்பட்டது. எனவே அது வெளியிடுவதில் பல்வேறு நடைமுறை சிக்கல்கள் இருந்தது. இப்பொழுது 2021 நடத்த வேண்டிய சாதி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படவில்லை. எனவே அது அடுத்த ஆண்டு நடத்தப்படலாம் என்று இருக்கக்கூடிய இந்த வேளையில் மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தினால் அது உறுதியானதாக, நிலையானதாக அது இருக்கும். அந்த வகையில் இந்த நமது அமைச்சரவையினுடைய இந்த கொள்கை முடிவு என்பது அவர்கள் தெளிவாக அதை தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். எனவே இதில் எந்த குழப்பமும் இல்லை. இதை வைத்து மீண்டும் அரசியல் செய்யலாம் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு இது நிச்சயமாக பயனளிக்காது. இதை நாம் எல்லாம் வரவேற்க வேண்டும்.
நன்றி திரு பாலு, இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு.